சங்கத்தின் ஈரோடு மாவட்ட தலைவர் ஜோதிட பண்டிட் திரு சிரகிரி சிவ அருள்வேல் ஐயா அவர்களை பேச தேவசார ஜோதிட சங்கம் சார்பாக வரவேற்கின்றோம்.
தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையை வணங்கி எமக்கு வேத ஜோதிடத்தையும் கேபி உயர்கணித தேவசார ஜோதிடத்தையும் ஜோதிடத்தில் மிக நுணுக்கமான விஷயங்களையும் கற்றுக் கொடுத்த சர்க்குரு ஸ்ரீ டாக்டர் வளராஜன் ஐயா அவர்களையும் பரமகுரு சார ஜோதிட சக்கரவர்த்தி திரு தேவராஜ் ஐயா அவர்களையும் வணங்கி மறைந்த ஜோதிட மார்த்தாண்டர் பேராசிரியர் KS Krishnamurthy ஐயா அவர்களையும் வணங்கி குருவின் பாதம் பணிந்து கற்றதும் சொன்னதும் நடந்ததும் என்ற தலைப்பில் உரையாற்ற வந்திருக்கிறேன். நான் கற்றது முன்னர் செய்த வினையோ மூத்தோர் புரிந்த பாக்கியமோ எதுவோ எனக்கு தெரியாது. ஆனால் எம்மையும் ஆட்கொண்டிருக்கிறது இரையாற்றல் என்று எம்முள் நுழைந்த ஜோதிடத்தால் நான் அறிந்து கொண்டேன். விதியின் வலிமையால் ஜோதிடத்தை கற்றுக்கொண்ட நான் அதில் முழுமை பெற இயலாமல் ஏங்கினேன். தட்டு தடுமாறி முட்டி மோதி அதில் பலன் கூறும் வகையினை தேடினேன். தேடல் உள்ளவர்களை ஜோதிட சாஸ்திரமானது ஒருபோதும் கைவிட்டதில்லை. அப்போதுதான் நமது சிறப்பு விருந்தினராக இருக்கும் திரு பரணி பாரதி ஐயா அவர்கள் மூலம் சர்க்குரு வளராஜன் ஐயா அவர்களின் நேரடி வகுப்பில் ஜோதிடம் பயிலும் பாக்கியம் எமக்கு கிட்டியது. சர்க்குரு அவர்கள் ஜோதிட வகுப்பு எடுக்கும் விதத்தை பார்த்து நான் பிரமித்து போனேன். ஏனெனில் இது நாள் வரை அப்படி ஒரு குருநாதரை நான் பார்த்ததே இல்லை. அவர் ஜோதிடத்தை உயிராகிய மூளைக்கு கற்றுக் கொடுத்திருந்தார். நாம் கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் தங்கம் என்று சொல்லியிருந்தார். வகுப்பு ஆரம்பம் முதல் இறுதி வரை நேரம் போவதே தெரிவதில்லை. அவ்வளவு விறுவிறுப்பாகவும் அது ஒரு அனுபவ ஜோதிடமாகவும் நேரடி பலன் கூறும் விதமாகவும் அது இருந்தது. எந்த ஒரு கிரகமும் நன்மையோ தீமையோ செய்வதில்லை. அனைத்து கிரகங்களுமே நல்லவையே. மாறாக அவை தொடர்பு கொள்ளும் நட்சத்திரம் மற்றும் உபநட்சத்திரம் வாயிலாக மட்டுமே நன்மையோ தீமையோ செய்யும். வேத ஜோதிடத்தில் ஐயா அவர்கள் கண்ட ஆராய்ச்சி அனுபவத்தையும் கேபி சார ஜோதிடத்தையும் இணைத்து கேபி உயர்கணித தேவசார ஜோதிடம் என்பதனை உருவாக்கி அதில் மிக துல்லியமாக பலனுரைக்கும் வித்தையையும் கற்றுக் கொடுத்தார் நம் குருஜி அவர்கள். கேபி உயர்கணித தேவசார ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்தது மட்டுமல்லாமல் பயின்ற அனைத்து மாணவர்களுக்கும் சிறப்பு பயிற்சிகளை கொடுத்து அனைவரையும் ஜோதிட ஆசிரியர்களாக உருவாக்கினார் நமது சர்க்குரு அவர்கள்.
எந்த ஒரு ஜோதிட ஆசானும் கற்றுக் கொடுக்காத தனது 40 ஆண்டு கால ஜோதிட அனுபவத்தை நமக்கு பாடமாக கற்றுக் கொடுத்து அதில் ஆராய்ச்சிகளையும் செய்து வைத்து ஜோதிட முனைவர்களாக ஆக்கினார் நாம் சர்க்குரு அவர்கள். ஜனனம் முதல் மரணம் வரையிலான நிகழ்வுகளை KP உயர்கணித தேவசார ஜோதிடம் மூலமாக மிக துல்லியமான பலன்களை கூற முடிகிறது என்றால் அதற்கு நம் சர்க்குரு ஐயா அவர்களின் 40 ஆண்டு கால அனுபவ பயிற்சியே ஆகும். நமக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக் கொடுத்தது ஆசிரியர்களாக விட்டுவிடாமல் நமக்கெல்லாம் நல்லாசிரியர்கள் எனும் பாராட்டு விழாவை நடத்தி பரிசளிப்பதற்காக விழா மேடையை நடத்தி கொண்டிருக்கிறார் இந்த தீர்க்கதரிசி. அவரை வணங்கி அவரின் பாதம் பணிந்து நான் ஜோதிட அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஐயா அவர்களிடம் ஜோதிடம் கற்ற பிறகு ஐயா அவர்களின் வழிகாட்டுதலின்படி கடந்த 15 வருடங்களாக நான் ஜோதிடம் பார்த்து வருகிறேன். பல ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை நான் KP உயர்கணித தேவசார ஜோதிட முறையில் மிக துல்லியமாக கணித்து பலன் உரைத்தும் வருகிறேன். என்னிடம் ஜாதகம் பார்க்க வருபவர்களிடம் நான் கேள்விகள் எதுவும் கேட்க மாட்டேன். கொடுத்த ஜாதகத்தை கணித்து கடகடவென பலன்களை உரைத்து விடுவேன். அப்புறம் அவங்கள கேட்பேன், நீங்க எதனா கேட்கணுங்களா அப்படின்னு நான் கேட்பேன். அவர்கள் நான் கேட்க வந்ததை எல்லாம் நீங்களே சொல்லிவிட்டீர்களே, வேற என்ன கேட்பது என்று சொல்வார்கள். இதுதான் நாம் சர்க்குரு ஐயா அவர்களின் ஜோதிடத்தின் அனுபவம். ஒருத்தர் என்னிடம் வந்தாரு. அவங்க மனைவியினுடைய ஜாதகத்தை கொடுத்து என் மனைவிக்கு வந்து அரசு வேலை கிடைக்குமா என்று பார்த்து சொல்லுங்கள் என்று கேட்டார். நானும் அவர் ஜாதகத்தை நமது KP உயர்கணித தேவசார ஜோதிடம் மூலமாக துல்லியமாக கணித்து உங்கள் மனைவிக்கு அரசு வேலை கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும், நான் குறிப்பிட்ட தேதியில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரே கிடைக்கும் என்று நான் கூறினேன். அவர் வந்து வியந்து போனார். எப்படி நீங்க இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க அப்படின்னு கேட்டாரு. இதுதாங்க எங்க KP உயர்கணித தேவசார ஜோதிடம், எங்க குருநாதர் எங்களுக்கு அப்படி கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று நான் சொன்னேன். அவரும் சரி என்று சென்றார். அதே போல நான் கூறியது போலவே அந்த குறிப்பிட்ட தேதியில் அந்த பெண்ணுக்கு ஒரு கௌரவமான அரசு வேலை VO posting நான் குறிப்பிட்ட தேதியிலேயே கிடைத்தது என்பது இங்கு சொல்லக்கூடிய நான் கடமைப்பட்டு இருக்கிறேன். அடுத்ததாக ஒரு பெண்ணினுடைய தாய் தந்தை என்னிடம் வந்தார்கள். பொருத்தம் பார்ப்பதற்காக வந்தார்கள். பெண்ணினுடைய ஜாதகத்தை கொடுத்து திருமண பொருத்தம் பார்க்க சொன்னார்கள். நானும் அந்த பெண்ணின் ஜாதகத்தை கணித்து மாப்பிள்ளையினுடைய ஜாதகத்தையும் கணித்து இரண்டு பேருக்கும் திருமண பொருத்தம் இருக்கிறது என்று கூறினேன். அப்பொழுது அந்த திருமண பொருத்தம் இருக்கிறது, ஆனால் குழந்தை பாக்கியம் வந்து ஒரு வருடம் கழித்துதான் கிடைக்கும், அது இரட்டை குழந்தையாக இருக்கும் என்பதையும் நான் கூறினேன். அந்த பெற்றோர்களுக்கு ஒரே ஆச்சரியம். நாங்கள் ஏற்கனவே பல ஜோதிடர்களிடம் இந்த ஜாதகத்தை கொடுத்து பார்த்திருக்கிறோம், ஆனால் அனைவருமே இந்த திருமண பொருத்தம் இல்லை, ஒவ்வொரு காரணம் சொல்லி இதை நிராகரித்து விட்டனர், நீங்கள் மட்டும் எப்படி பொருத்தம் இருக்கிறது என்று சொல்கிறீர்கள் என்று கேட்டனர். அதற்கு நான், அதாவது திருமண பொருத்தம் என்பது வெறும் நட்சத்திரங்களை மட்டும் அடிப்படையாக வைத்து பார்க்க வேண்டியதில்லை. அதாவது ஆண் பெண் இருவருடைய ஜாதகத்தையும் உச்சந்தலை முதல் பாதம் வரை கணித்து 12 பாவங்களையும் ஆராய்ந்து பலனுரைக்க வேண்டும். பொதுவாக எடுத்த உடனே நட்சத்திரங்களை பார்த்து பொருத்தம் முறைப்பது எத்தனை பேர் இன்னைக்கு வந்து விவாகரத்தில் நிற்கிறார்கள் தெரியுங்களா? பொதுவா வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது அந்த ஜாதகர்களுடைய பாவங்களை கணித்து, குறிப்பா ஏழாம் பாவம் என்ன செய்கிறது, ஏழாம் பாவ கலஸ்திரக்காரர்கள் ஆண் பெண் இருவருடைய கலஸ்திரக்காரர்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள், அதுபோல நடக்கும் திசா புத்தி என்ன நிலையில் இருக்கிறது என்பதையும் பொறுத்து, அடுத்த திசையும் பொறுத்து தான் நாம் திருமணத்தை ஊர்ஜிதம் பண்ண வேண்டும். அதுபோல அவர்களுக்கு நான் திருமணம் குறித்து கொடுத்த தேதி சந்தோஷமாக செய்யுங்கள், திருமணம் நலபரி நடக்கும் என்று கூறினேன். அதே போல அந்த பையனவே அவர்கள் திருமணம் செய்தார்கள். அதே நான் கூறியது போலவே ஒரு வருடம் கழித்து அந்த பெண்ணுக்கு ஆண் ஒன்று பெண் ஒன்று என இரட்டை குழந்தை பிறந்தது. அந்த பெண்ணின் தந்தை என் அலுவலகம் வந்து என்னிடம் வந்து ஆனந்தர் கண்ணீர் விட்டு என்னை பாராட்டி, எப்படி உங்ககிட்ட நான் வரலன்னா மற்ற ஜோசியர் பேரை கேட்டிருந்தா நான் என்ன ஆவறது என்று என்னை பாராட்டி சென்றார். இதல்லவோ தேவசார ஜோதிடம். நமது சத்குரு ஐயா அவர்கள் கூறியது போல, அதாவது ஜோதிடம் என்பது உணர்வு சார்ந்ததான் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கருத்தும். ஜோதிடம் உணர்வு சார்ந்ததாக இருந்தாலும் நாம் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஜோதிடர் ஒரு ஜாதகத்தை கணிக்கணும்னா நிறைய நேரமாகும், காலதாமதமாகும். இன்றைய சூழ்நிலையில் ஜோதிடத்தை அவ்வாறு கணித்திருந்தா எல்லோருக்கும் நேரங்காலம் பத்தாது, எல்லோருக்கும் ஜாதகத்தை கணித்து பார்க்க முடியாது. இப்ப சாப்ட்வேரை தட்டினால் சாப்ட்வேரை, அதாவது ஜோதிடத்தை தனித்தனியாக கணித்து கொடுத்து விடுகிறது. இந்த சூழலில் நாம் வெறும் உள்ளுணர்வை மட்டும் வைத்துக் கொண்டிருந்தால் பிரபலமாக முடியாது. ஜோதிடம் என்பது அறிவு சார்ந்தும் இருக்கும் என்று கூறிக்கொண்டு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கிபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.